Welcome back to No More Option.
Welcome to No More Option vlogs. இன்னைக்கு வந்து நம்ம அண்ணன் வந்து ஈரோட்ல இருந்து இங்கே வந்திருக்காங்க. அதனால அவங்கள அசத்துறதுக்காக, இந்த வெயில் வேற பயங்கரமா இருக்கா, அதனால ஒரு வாட்டர் மெலன் ஜூஸை போட்டுறலாம். அதுக்கு வந்து முதல்ல வாட்டர் மெலன் எங்க இருக்குன்னு நம்ம நம்ம தோட்டத்துல வளர்ந்துருக்க போய் பிடுங்கிக்கலாம். இங்கேதான் இருக்கு, பாருங்க, பிடுங்கிக்கலாம். பாருங்க, இன்னொன்று முளைச்சிருக்கு, அதையும் பிடுங்கிக்கலாம். அது பெருசா இருக்கு. இதை வச்சுதான் இன்னைக்கு நம்ம ஜூஸ் போட போறோம். வாங்க போய் வச்சுக்கலாம்.
கீழே போட்டாங்க வைங்க. ம்.
ஓகே, நமக்கு இன்னைக்கு ரெண்டு வாட்டர் மெலன்ஸ் கிடைச்சிருக்கோம். ஒன்று பெருசு, ஒன்று சின்னது. இதை வச்சு தான் ஜூஸ் செய்ய போகிறோம். Village cooking channel பார்த்து தான் இதை பண்ணியிருக்கோம். பண்ணலாம். இருங்க இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதே கெட்டப்ல நம்ம ஹரிஸ் வந்து பிரியாணி செய்த வீடியோ வந்து காமெடியாக பண்ணியிருக்கான். அதையும் இந்த வீடியோ ஆட் பண்ணுறேன்.
Flashback.
வணக்கம் நண்பர்களே, நோ மோர் ஆப்ஷன்ஸ்ல இருந்து உங்கள் ஹரி பேசுகிறேன். இன்னைக்கு வந்து பாய் வீட்டு ஸ்டைலில் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு முதல் ஆறு வெங்காயம் வெட்டியாச்சு. தான் இங்கே வெட்டி வச்சிருக்கோம் பாருங்க.
ஆ.
இப்போ வந்து நம்ம பிரியாணி செய்ய இப்போ நம்ம வந்து ஒரு கிலோ அரிசிக்கு ஆறு வெங்காயம் வெட்டி வச்சிருக்கோம்.
என்ன?
இப்போ நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். ஆறு வெங்காயம்
No, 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 no.
வீடியோவின் தொடர்ச்சி.
இங்க இந்த பிள்ளை, இங்க ஒரு பாப்பா இருக்குல்ல, இந்த பிள்ளை கவுண்டர் படத்துல மிச்சர் திருடி திம்மால் அதே கேரக்டர் தான் இந்த பிள்ளை. எல்லாத்தையும் உடல் உடல் எடுத்துக்கிறோம்.
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு.
இப்போ நம்ம வந்து எடுக்கலாம்.
டம்மியா உட்கார்ந்து ஒருத்தர் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
தனிக்காய் பழம் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் ஊடால ஊடால சாப்பிட்றேன். இவங்க எப்போ ஜூஸ் போட நம்ம எப்போ சாப்பிட.
நாங்கள் சின்ன பிள்ளைங்கள பண்றதுனால என்னால் இவ்வளோதான் எடுக்க முடிஞ்சிச்சு, இதுக்கு மேலே எடுக்க முடியல. இங்கே வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு பீஸ். இந்த சட்டி பத்தலைனால இந்த அண்டா குண்டால மாதிரி ஊற்றிடலாம். இதை மாற்றி
போடு.
இப்படியே குடிக்கிறனாலும் குடிக்கலாம், இல்லாட்டி சர்பத் ஊற்றி சீனி போட்டு ஜூஸ் ஆனாலும் நம்ம குடிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு பாருங்க, நல்லா ஜூஸாக இருக்கு. இன்னும் நல்லா கிண்டி வெயிலுக்கு இன்னும் எதமா இருக்கணும்னு ஐஸ் கட்டி இதையும் போட்டு ஒரு புடி பிடிக்க வேண்டியதுதான். இப்போ சர்பத்தை ஊற்றிக்கலாம். ஓப்பன் பண்ணியாச்சு.
வண்டியில ஊத்தி
எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ம் ரிச்சான சர்பத் ஃப்ளேவரும் இதுவும் சூப்பராக இருக்கு. watermelon juice இல்லைன்னா ஐஸ் கட்டியும் போடணும். இதில் ஊற்றுறதுக்கு நம்ம தண்ணி வச்சுருக்கோம், ஐஸ் கட்டி வச்சுருக்கோம். இதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் ஊற்றிடலாம்.
போதும் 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 போதும், ஃபுல்லாக ஊற்றக்கூடாது. அட பைத்தியம்,
தெரியாது, நாங்கள் என்னதான் வேண்டாம், இவ்வளோதான் எனக்கு தெரியும். இங்கே பாருங்க,
ஃபுல்லாக ஊற்ற. இப்போ கிண்டி பாரு, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு குடிச்சு பாரு.
குடிச்சு பார்க்கலாம்.
ம்
ம்
சர்பத்து இன்னும் கொஞ்சம் ஊற்றணுமா? இனிப்புக்கு ஊற்றணுமா?
ம் கரெக்டாக தான் இருக்கு.
நீ இன்னும் கொஞ்சம் சர்பத்து நம்ம ஊற்றுறோம்.
இல்லை ஆ ஊற்றிக்கலாம்,
இனிப்பு நம்ம பத்தலை, ஃப்ளேவர் பத்தலை.
இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
போதும் போதும் போதும்பா.
போதும், கரெக்டாக இவ்வளோ ஊற்றிருக்கோம்.
ம் இப்போ ஐஸ் கட்டியை போட்டுக்கலாம்.
ஃப்ளேவர் நல்லா போடுவோமா?
அப்படியே உள்ளே போடு.
ரவீந்திரா பாகுபலின்னு தூக்க முடியலை அப்படி சொல்ல மாட்டேன்.
பெருசா.
ஐஸ் கட்டி எப்படியோ கவுத்தி விட்டோம். இங்க பாருங்க, நமக்கு சட்டி நிறைய கிடைச்சிருக்கு ஜூஸ். இங்க பாருங்க, வெளியில ஐஸ் கட்டி தெரியுது. வெயிலுக்கு இதமா தர்பூசணி ஜூஸ் செஞ்சாச்சு.
வெயிலுக்கு தர்பூசணி ஜூஸ் செஞ்சாச்சு.
ம் ரிச் ஃப்ளேவர்
ம்
சூப்பரா இருக்கு. நீங்க வீட்டுல செஞ்சு பார்க்கலாம். நம்ம கோழி சமைச்சு அதுக்குள்ள முட்டை வச்சு சாப்பிடுறோம்ல, அதே மாதிரி இந்த தண்ணி பழத்துக்குள்ள இருக்கிறத எடுத்து ஜூஸ் பண்ணி அதையே இதுல ஊத்தி குடிக்க போறோம். குடிச்சிடலாம். ஜூஸ் இதுல ஊத்தி வச்சு குடிக்கலாம். ம் வெயிலுக்கு எதமா ஜில்லு ஜில்லுன்னு இருக்கு. நானே ஃபுல்லாத்தையும் குடிச்சிருவேன் போல.
அதான் போயிட்டு வாங்க.
ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கப்பா. சரி, அடுத்த விஷயத்தில் சந்திக்கும் வரை உங்கள் பவித்ரா.
உங்கள் கனிஷ்கா.